இன்று நம் நாடு தமிழர் அல்லாத திராவிட போர்வையில் இருக்கிற தெலுங்கர்களுடைய ஆதிக்கத்தில் சிக்கிக் கொண்டிருப்பது வலியும் வேதனையுமாக இருக்கிறது. இங்கு தமிழர்கள் மட்டும் அரசு வேலையில் இருப்பதில்லை, தமிழர்களை விட இங்கு அதிகமான அரசு வேலையில் இருப்பது தெலுங்கர்கள் தான். இப்பொழுதுதான் தெரிகிறது. ஆசிரியர்கள் முதற்கொண்டு தாசில்தார் முதற்கொண்டு அனைவரும் தெலுங்கை தாய்மொழியாக கொண்டவர்கள் மட்டுமே இங்கு இருக்கிறார்கள். அப்படி என்றால் நமது வரிப்பணம் கிட்டத்தட்ட 90% ஆந்திராவையும் கன்னடாவையும் சேர்ந்த அரசு ஊழியர்கள் வாங்கி சாப்பிடுகிறார்கள். ஆனால் ஆந்திராவில் எங்கள் தமிழனுக்கு எத்தனை பேருக்கு அரசு பணி கொடுத்திருக்கிறீர்கள்? கேரளாவில் எத்தனை பேருக்கு அரசு பணி கொடுத்திருக்கிறீர்கள்? ஆனால் இங்கு நம்மை அதிகமாக ஏமாற்றி ஏய்ச்சி பெய்த்து கொண்டிருப்பவர்கள் ஆந்திராவை பூர்வீகமாக கொண்ட தெலுங்கர்கள். அவர்கள் கருணாநிதியின் ஓங்கோலிலிருந்து வந்த குடும்பம் என்று கேள்விப்பட்டிருக்கிறேன். கேளுங்கள் உலகத்தீரே, எம் தாய் மொழியும் எம் தாய் நாடும் அடிமைப்பட்டு கிடக்கிறது. அது கூட தெரியாமல் கோட்டருக்கும் கோழி பிரியாணிக்கும் மண்டையிட்டும் மானம் கெட்டும் தன் இன பெருமை தெரியாமல் போதையின் பாதையை தேடி பாதகர்கள் செல்வது என்ன?
வண்டி வண்டியா வச்சிருக்கேன். இறக்கி விட்டேன்னு வச்சுக்க, ஒண்ணுக்கும் பதில் இருக்காது உன்கிட்ட. நீ நினைச்சுக்கிட்டு இருக்க நீ. நெருப்பை குப்பையை போட்டு மூடவே முடியாது ராஜா. பற்றி எரிஞ்சு நாங்கள் வருவோம்.